நாயகன், கலை வேந்தன், நவரச நாயகன் என்று சொல்லக்கூடிய இசை அரசன் எம் கே எம் சமயக்கருப்பு இவ்வரங்க மேடையில் வேலன் வேடன் விருத்தனாக நடிக்க காத்துக் கொண்டிருக்கிறார். குயிலிலும் கீதமாடும் கோழிசவாணி புகழிசைவாணி சொல் அரசி என்று சொல்லக்கூடிய இசை அரசி மதுரையைச் சேர்ந்த எம் மேகலா அவர்கள் இவ்வரங்க மேடையில் ஸ்ரீ வள்ளி நாயகன் நடிக்க காத்துக் கொண்டிருக்கிறார். நாககான பேரரசு என்று சொல்லக்கூடிய கழக பிரியர், இசை முரசு, கவி நாயகன் என்று சொல்லக்கூடிய வல்லாள மாநகர் கண்டெடுத்த நமது கே மணிக்குமார் அவர்கள் இவ்வரங்க மேடையில் நாரதராக நடிக்க காத்துக் கொண்டிருக்கிறார். ஹார்மோனிய சக்கரவர்த்தி, ஹார்மோனிய பின்பாட்டு, எந்த ஒரு பாட்டாலும் நாதத்தாக இசைக்கக்கூடிய சிறந்த ஒரு நாதஸ்வர சக்கரவர்த்தி என்று பெயர் பெற்ற செய்யாமங்கலத்தைச் சேர்ந்த ஏ முத்துக்குமார் அன்னார் அவர்கள் இவ்வரங்க மேடையில் ஹார்மோனியம் மற்றும் பின் பாட்டு.
நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா, நேரு வரும் காத்திருந்து பாரு ராஜா. நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா, நேரு வரும் காத்திருந்து பாரு ராஜா. அஞ்சி அஞ்சி ஓட்டது போதும் ராஜா, அஞ்சி அஞ்சி ஓட்டது போதும் ராஜா, நீ ஆற்று வெள்ளம் போலிருந்து ஓடு ராஜா. நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா, நேரு வரும் காத்திருந்து பாரு ராஜா. அடிமைகள் உடம்பில் ரத்தம் எதற்கு, தினம் அச்சப்பட்ட கோழைக்கு இல்லம் எதற்கு? அடிமைகள் உடம்பில் ரத்தம் எதற்கு, தினம் அச்சப்பட்ட கோழைக்கு இல்லம் எதற்கு? கொடுமையை கண்டு கண்டு பயம் எதற்கு? கொடுமையை கண்டு கண்டு பயம் எதற்கு? நீ கொண்டு வந்தது என்னடா திசை முறுக்கு? நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா, நீருவரும் காத்திருந்து பாரு ராஜா, நீருவரும் காத்திருந்து பாரு ராஜா, நேருவரும் காத்திருந்து பாரு ராஜா.
அருமை அருமை, சபாஸ். சென்ற இடம் தனக்கு நிகர் தானே என்று வெற்றி முரசு கொற்றி வரும் மிருதங்க சக்கரவர்த்தி, மிருதங்க வித்துவான், தனக்கு நிகர் தானே என்று கொண்டு வரும் இ கே ஜி லட்சுமணன் அன்னார் அவர்கள் இவரங்க மேடையில் மிருதங்கம் அண்ட் டோலக் மத்தளம் இசைப்பார்கள்.
பொமுக்கு பொமுக்கு. சிறப்பு சிறப்பு சிறப்பு. பலவாத்திய புகழ், பல்லவாத்திய மன்னன், அதிரடி நாயகன் என்று சொல்லக்கூடிய அருமை அண்ணார் பல்லவாத்திய புகழ் எங்களது சரத்குமார் அவர்கள் இவரது மேடையில் பல்லவாத்தியம் ஆல்ரவுண்ட் இசைப்பார்கள். அருமை அருமை அருமை. தாளமன்னன் என்று சொல்லக்கூடிய வி கருப்புசாமி இவ்வரங்க மேடையில் தாளம் அண்ட் சீர். என்னப்பாச்சு, ஒரே அடிதான். நீங்களே அடிச்சே சாகணும். அவர் ஒரே அடிதான். சரி சப்பு ஒரே அடிதான். எங்க செய்யாமங்கலம் அண்ணே முத்துக்குமார் அண்ணன் பெட்டியை கொண்டு வர்றதுக்கு ரெண்டு பேரும் வேணும். லட்சுமண அண்ணன் மிருதங்க கட்டியை கொண்டு வர்றதுக்கு ரெண்டு பேரும் வேணும். சரத்குமார் ஆல்ரவுண்டு பலவாத்தியத்தை கொண்டு வர்றதுக்கு ரெண்டு பேர் வேணும்.
வேணாம்,
எங்க கருப்புசாமி அண்ணன் சாமான கொண்டு வர்றதுக்கு அவரே போதும்.
போதும்.
அவர் வச்சுட்டு வர்றதும் தெரியாது, கொண்டு வர்றதும் தெரியாது. எடுக்க வேண்டிய இடத்துல எடுத்து சைன் அடிச்சுட்டு அவரோட வச்சுக்குவாரு. அவர் சாமி அப்படி சாமியா இருக்கட்டுமே. அப்படி சென்றமா தலைக்கு நிகர் தானே என்று வெற்றி முரசு கொட்டி வரும். அப்படி ஓடுங்கள், தேடுங்கள், தேடி பார்த்து கூறுங்கள். வானத்தில் எத்தனை நட்சத்திரம் தான் ஒரு சந்திரனுக்கு ஈடாகுமா? ஆண்களுக்கு அழகுறது ஆந்திரா பட்டு, பெண்களுக்கு அழகுறது பெங்களூர் பட்டு, சிறுவனுக்கு அழகுறது சிங்கப்பூர் பட்டு. எட்டு திசைக்கும் வெட்டி முரசு கொட்டி வரும் சிறந்ததொரு இசை. இசை தட்டு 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 போட்டா எட்டு ஊருக்கு மணக்கக்கூடிய சிறந்ததொரு இசை தட்டு.
அடடடடா.
ஒளியன் ஒளி ஆர் முருகன் ரேடியோ விளாச்சேரி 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 சிறந்ததொரு ஒளியின் ஒளி ஆர் முருகன் ரேடியோஸ் விளாச்சேரி உரிமையாளர் அவர்களுக்கும் பணிபுரியும் ஆபரேட்டர் அனைவருக்கும் கலைக்குழு சார்பில் நன்றி நன்றி கலந்த வணக்கம் வணக்கம் வணக்கம். அப்படி உணவு ஏற்பாடு சிறப்பு. அப்படி எப்படின்னு உப்பிட்டுள்ளவரை உயிருள்ளவரை நினைக்கணும். அப்படி உணவு உபசரித்த நமது விழா கமிட்டியாளர்களுக்கும் ஊர் பொதுமக்களுக்கும் நன்றி நன்றி கலந்த வணக்கம். ஏன்னா வந்திருக்க டான்ஸ்கார பிள்ளைலாம் உள்ள போனே என்ன பண்ணிட்டாரு சப்பள மாஸ்டரு, முத முட்டை வச்சாரு, அப்புறம் சப்ப வச்சாரு, அப்புறம் சப்ப வச்சாரு, அப்புறம் முட்டைய வச்சாரு.
ஆ சரி. டேய் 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 டேய்
கோழி சப்பானே போனே பிள்ளை கோழி சப்பையை வச்சாரு.
அப்படி சொல்றா.
ஒரு ரெண்டு ரெண்டு சப்பு, ரெண்டு ரெண்டு முட்டை.
தப்பு முட்டை.
அப்படி உணவு உபசரிப்பு அப்படி சிறப்பாக இருந்துச்சு.
அடடடடட.
அருமை அருமை அருமை. சரி, ஏன் வந்து வரணும்? என் முகம் வாடி போயிருக்கு, ஏன் இப்படி தொங்க போட்டு உக்காந்துருக்கீங்க?
ஏடா யாருக்குடா தொங்குது? உனக்கு தாண்டா தொங்குது.
இல்லனே, பொம்பளை பிள்ளைலாம் வந்திருக்கு.
ஆ ஆமா
பொண்ணுக்கு இன்னைக்கு நாலு புள்ள வந்திருக்கு விளாச்சேரிக்கு.
நாளாடா.
ஆமாண்ணே, நீங்க ஒண்ணும் பயப்பட வேணாம்.
ஆ சரி.
இன்னைக்கு நீ மகிழ்ச்சியா வேலை செய்யலாம். அப்படி இன்னைக்கு ஆடல் அழகி, அபிநய சுந்தரி, நாட்டிய பேரொளி, நடன தாரகை அப்படின்னு சொல்லக்கூடிய மதுரை கே புதூரை சேர்ந்த எம் ராமலட்சுமி இவர் ரங்கமேடையில் டான்ஸ் அண்ட் காமிக்.
அடடடடடா. அடலழகி சுந்தரி பேரொளி தாரகை. ஆஹா. அடி என்னடி ரக்கம்மா பல்லாக்கு நெளிப்பு எண்ணச்ச குலுக்குதடி. திரு கண்ணாடி மூக்கத்தி மாணிக்க சிவப்பு மச்சானே இழுக்குதடி. அஞ்சாறு ரூபாய்க்கு மணி வாழே உன் கழுத்துக்கு பொருத்தமடி. அஞ்சாறு ரூபாய்க்கு மணி வாழே உன் கழுத்துக்கு பொருத்தமடி. அடி நம் ஊரு மீனாட்சியை பார்த்தாலும், அடி நம் ஊரு மீனாட்சியை பார்த்தாலும் உங்களுக்கு வருத்தமடி. ஓடி என்னடி ரக்கப்பா பல்லாக்கு நெளிப்பு என்னச்ச குலுக்குதடி. திரு கண்ணாடி மூக்கத்தி மாணிக்க சிவப்பு மச்சானே இழுக்குதடி.
பொம்பளை பிள்ளைய சொன்னி என்னடி ராக்கம்மா உன் கண்ணுக்கு காதுக்கு உன் மூக்குக்கெல்லாம் மாட்டுன்னு சொல்றீங்க.
சரி
அப்ப தம்பிய சொன்னாலும் போடுவீங்கன்னு நினைக்கிறேன்.
ஏழை நீ வேற நீ போட வேகமா உள்ள பிள்ளைய வர சொல்ற முதல்ல.
என்னைய சொல்லிக்கிற வேணாமா?
உன்னை சொல்ல போறியா?
எல்லாத்தையும் சொன்னீங்க.
சரி ஆ சரி சொல்லு.
உங்கள் அன்பையும் ஆதரவை பெற காத்துக் கொண்டிருக்கின்ற நமது அருகாமையில் துவரிமானை சேர்ந்த தமிழக அரசின் கலை வளர்மணி விருது பெற்ற டாக்டர் பட்டம் பெற்ற உங்கள் அபிமானத்தை அன்பை பெற காத்திருக்கின்ற சிரிப்பு நடிகர் நாகேஸ்வரன் நாகேஸ்வரன் நாகேஸ்வரன்.
ஏய் என்ன டாக்டர் ஊசி போடுற டாக்டரா?
ஆமானே, எல்லாரும் குனிய வச்சு போடுவாங்க. முடியலைன்னா குனிய வச்சு போடுவாங்க.
ஊசி ஊசிய ஆஹா உன்னை தூக்கி வாழ்த்துருமாடா.
பூச்சிய தூக்கி போடுவேனே. ஆமானே, போடனே போடனே.
இந்த பாடி சோதனை மேல் சோதனை போதுமடா சுவாமி. சோதனை தான் வாழ்க்கை என்றால் தாங்காது பூமி. சோதனை மேல் சோதனை போதுமடா சுவாமி. சோதனை தான் வாழ்க்கை என்றால் தாங்காது பூமி. சோதனை மேல் சோதனை போதுமடா சுவாமி.
ஏனே இதுதான் தூக்கி போறதா?
ஆமாடா, இதான தூக்கி பாடுறவனைய.
இதுதான் தூக்கி போறதா?
ஆமா,
உசுரோட தூக்கி அடக்கம் பண்ணிடுவீங்க உங்களை உங்க பின்னாடி நம்பி வந்ததுக்கு.
சுடுகாடு வந்துருச்சு, அதான் நிப்பாட்டிட்டான், இறக்கிட்டான்.
அதான் நிப்பாட்டீங்களா?
ஆமா,
ஆனா உண்மையிலே இந்த பாக்கியம் யாருக்கும் கிடைக்காது.
ஏப்பா முடியாதுல?
உசுரோட இதெல்லாம் பார்க்க முடியுமா? முடியாது.
ஆமா
அப்படி இருக்கட்டுமே இருக்கட்டுமே. அப்படி எந்த ஒரு நாடகமா இருந்தாலும் சிறந்த முறையில் அமைத்தரக்கூடிய சத்தியவான் சாவித்திரி, பவளக்கொடி, ஹரிச்சந்திர மயான காண்டம், வீரபாண்டிய கட்டபொம்மன், மகமாயி, முத்தாளம்மன், தூக்கு தூக்கி அனைத்து விதமான நாடகத்தை சிறந்ததொரு நாடக அமைப்பாளர், சிறந்த நாடக கலைஞர்களை கொண்டும் இசை கலைஞர்களை கொண்டும் சிறப்பாக நாடகத்தை அமைத்துக் கொடுக்கக்கூடிய நாடக அமைப்பாளர் திருப்பரங்குன்றம் திருக்கூடல் மலையைச் சேர்ந்த டி ஜெயமோகன் ராஜநடிகர் அவர்கள் என்பதை மிக்க மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொண்டு இவ்விழாவை காண வருகை தந்துள்ள அனைத்து பக்த கோடி பெருமக்களையும் வருக வருக என்று அன்புடன் வரவேற்பது நான்கு தேவர் வகைராக்கள் விளாச்சேரி விளாச்சேரி விளாச்சேரி. இப்ப நம்ம எதுக்கு வந்திருக்கோம்? நமது அழகு நாச்சியம்மன் கோயில் திருவிழாவுக்கு வந்திருக்கோம்.
ஆமா, எப்படி இருக்கணும்?
திருவிழாவுக்கு வந்தா எப்படி இருக்கணும்? ஊரே ஒரே விரதத்துல ஆன்மீகத்துல இருக்காங்க.
ஆமா,
அவர் ஐயா சொன்ன மாதிரி மூவாயிரம் பேர் இந்த ஊரு.
ஊரு
இன்னைக்கு வந்திருக்கிறது முன்னூறு. இது என்னன்னே கூட்டம்? நேரத்துல ரெண்டு கோடி பேரு.
ஏடா
பெட்டியை இறக்கி சாமான இறக்கி எப்படி அந்த கூட்டத்துல ஏற்றிட்டு போக போறான் அப்படின்னு திகச்சு போயிட்டோமே.
சரி,
ரெண்டு கோடி பேர் நீங்க நம்ப முடியுமா?
நம்ப முடியாதுடா.
எத்தனை வருஷம் நீங்க தொழில் பாக்குறீங்க?
நான் ரொம்ப வருஷம் இருக்கேன்டா.
ரொம்ப ஐம்பது அறுபது வருஷமா இருக்கீங்க. ரெண்டு கோடி பேரை நீங்க பார்த்திருக்கீங்களா?
பார்த்ததுலடா.
பார்த்ததில்ல. நேரத்தெல்லாம் அப்படி ஆகி போச்சுன்னு. ஒருத்தவர் தண்ணிய கோடி, ஒருத்தவர் புண்ணிய கோடி, ரெண்டு கோடி பேர் ரெண்டு பேர்த்துக்காண்டி நேற்று நாடகத்தை நடத்திட்டு வந்திருக்கோம்.
தண்ணிய கொடி
தனசு கோடி, ஒருத்தவர் புண்ணிய கோடி, ரெண்டு பேர்த்துக்காண்டி நேற்று நாடகத்தை நடத்திட்டு வந்திருக்கோம்.
பாத்தியாவனே.
ஆனா நம்ம விளாச்சேரி மக்கள் இவ்வளவு பேர் விடிய வரைக்கும் இருந்து நல்லா, அதாவது நாலு பேர் கேட்டா நாற்பது பேர் கேட்ட மாதிரி, நாற்பது பேர் கேட்டா நானூறு பேர் கேட்ட மாதிரி, நானூறு பேர் கேட்டா நாலாயிரம் பேர் கேட்டது மாதிரி போதும்.
அடாடாடாடா. அம்மா கேட்ட மாதிரி
இருக்கிறத வச்சு போவோம்.
போவோம்டா.
அது நடிக்க வேண்டியது நம்ம கடமை, உட்கார்ந்து ரசிக்க வேண்டியது சிலாடி அவர்களுடைய கடமை.
கடமை உங்களுடைய கடமை, கடமை.
ஏன்னா எண்ணி கொடுக்கறது யாரு? நம்மளுடைய எஜமான்கள் யாருன்னு எல்லாம் அவங்க தான்.
எஜமான்கள் அவர்கள் தான்.
ஆமா.
நம்ம இந்த அப்படி திக்கு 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 இன்னைக்கு சாப்பாடு, இப்படி ட்ரெஸ்ஸு, அப்படி பல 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 நிக்கிறோம்னா இன்னைக்கு காரணம் யாரு?
யாரு?
நம்ம விளாச்சேரி மக்கள் தான்.
அவங்கதான்.
அவங்க தான் இன்னைக்கு நம்மளுடைய முதலாளி.
ஆமா.
நம்மளாம் அவங்களுக்கு தொழிலாளியா இன்னைக்கு வந்திருக்கான். அப்ப தொழிலாளிய வேலை வாங்குறது யாரோட வேலை?
யாரோட வேலை?
அவங்களோட வேலை.
ஆமா.
எரியிற வரைக்கும் இருந்து வேலை வாங்குறது உங்க வேலை, தொழிலை சிறப்பா செய்கிறது எங்க வேலை. அண்ணே என்னண்ணே ஆச்சு?
ஆ.
அப்படி ஒரு காரணம் ஆகி போச்சு.
சரி.
அப்புறம் என்ன பண்றது?
ஆமா.
போக வேண்டியதுதான்.
ஆ.
அருள்மிகு அழகு நாச்சி அந்த அம்மன் பல்லாக்கு குதிரையில பவனி வரும் மீனாட்சி,
ஆஹா. பல்லாக்கு குதிரையில பவனி வரும் மீனாட்சி,
பாண்டியரு சொக்கருடன் பாசவச்ச ராசாத்தி,
பாண்டியரு சொக்கரில பாச வச்ச ராசாத்தி, ஊருக்குள்ள ஊருக்குள்ள தெருக்குள்ள தெருக்குள்ள
ஊரோட ஊருக்குள்ள அவ வாராடி தெருக்குள்ள பூமால தோல் மீது போட்டு
பல்லாக்கு குதிரையில பவனி வரும் மீனாட்சி, ஏ பாண்டியரு சொக்கரில பாச வச்ச ராசாத்தி, அப்படி பாச வச்ச ராசாத்தி.
பவனி வரும் மீனாட்சி, பாசவச்ச ராசாத்தி, வீராதி வீரமுள்ள ராஜாதி ராசனுக்கு பூமால சூட்டி திருநாக்கு ஒரு பூந்தேர் பூட்டி வரும் மனநாக்கு. வீராதி வீரமுள்ள ராஜாதி ராசனுக்கு பூமால சூட்டி திருநாக்கு ஒரு பூந்தேர் போட்டி வரும் மனநாக்கு. மாறாதே என்ன கொண்ட மகராசி, மனம் போல என்ன கொண்ட மீனாட்சி. மாறாதே என்ன கொண்ட மகராசி, மறையாதே என்ன கொண்ட மீனாட்சி. ஊரேறும் தேரோட உர போடு உருவா உருக்கிற மனுஷன் யார் மறுக்கிற
பல்லாக்கு குதிரையில பவனி வரும் மீனாட்சி, பாண்டியரு சொக்கரில பாச வச்ச ராசாத்தி, அப்படி பாச வச்ச ராசாத்தி.
பவனி வரும் மீனாட்சி, பாசவச்ச ராசாத்தி. போடாத வேஷமல்ல போட்டாரு சுந்தரர் மீனாட்சி கரம்பொடி நடந்தார். அவர் மேலான பாதையெல்லாம் கடந்தாரு. போடாத வேஷமல்ல போட்டாரு சுந்தரர் மீனாட்சி கரம்பொடி நடந்தாரு. அவர் மேலான பாதையெல்லாம் கடந்தாரு. மதி போற மல்லிக்கட்டை துணிச்சாரு, மகராசி மல்லிக்கட்டை இழுத்தாரு. மதி போட மல்லிக்கட்டை துணிச்சாரு, மகராசி மல்லிக்கட்டை துணிச்சாரு. ஊர் என்ன பேர் என்ன ஊரை போல தடுக்கிற மனுஷன் பாரு தடுக்கிற பல்லாக்கு குதிரையில் பவனி பவனி வரும் மீனாட்சி
பவனி வரும் ஏ பாண்டியரு சொக்கரண பாச வச்ச ராசாத்தி, அப்படி பாச வச்ச ராசாத்தி, ஊருக்குள்ள ஊருக்குள்ள தெருக்குள்ள தெருக்குள்ள
பாசவச்ச ராசாத்தி ஊரோடு ஊருக்குள்ள வாராடு தெருக்குள்ள பூமால தோல் மீது போடு பல்லாக்கு குதிரையில் பவனி வரும் மீனாட்சி பாண்டியரி சொக்கருடன் பாசவச்ச ராசாத்தி.
மீனாட்சி ராசாத்தி.
அப்படி அழகுநாச்சி அம்மன் அனைவருக்கும் அப்படி நோயற்ற வாழும் குறைவில்லாத செல்வம் கொடுத்து நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியம் தர எல்லாம் அழகுநாச்சி அம்மனை வேண்டி. அண்ணே, இந்த பூமியில நம்ம காலை வைக்கிறதுக்கு யாருன்னு முத காரணம்? அண்ணே சரத்குமாரனே, பூமியில முத காலை வைக்கிறதுக்கு யாரு காரணம்?
சொல்லு, யார் காரணம்
யாரு காரணம் உங்களுக்கு தெரியலையா?
தெரியலையே.
அண்ணே, அண்ணே, பெத்த தாயும் தந்தையும் இல்லாம நம்ம இந்த உலகத்துக்கு வர முடியுமா?
இல்லை இல்லை.
தாயை சிறந்தது ஒரு கோவிலும் இல்லை, தந்தை சொல்லிக்க ஒரு மந்திரம் இல்லை, ஆயிரம் உறவுகள் இருந்து பெருமைகள் இல்லை, அன்னை தந்தையே அன்பின் எல்லை.
ஆஹா, மந்திரமில்லை. ஆஹா, இல்லை,
தாய் இல்லாம நம்ம இந்த பூமியில கால் வைக்க முடியாது.
முடியாது.
ஒரு தகப்பன் இல்லாம யாருக்கு நம்ம பிறந்தோம்னு யாரு சொல்லி தெரியும்?
யார் சொல்லி தெரியும்?
பெத்த தாய் சொன்னாதே நமக்கு யாருக்கு பிறந்தோம்னு நமக்கே தெரியும்.
அம்மா, ஆமா,
இல்லைன்னா வாடகைக்கு பத்த கொண்டு போயிருவாங்க. இந்த காலம் கம்ப்யூட்டர் காலம் அப்படி போய்கிட்டு இருக்குனே. அப்படி தாயை சிறந்தது ஒரு கோயில் எதுக்கு சொல்றான்? இப்ப மதா பிதா குரு தெய்வம்.
மாதா பிதா குரு தெய்வம்
மாதாவை எந்த இடத்துல வச்சிருக்காங்க? முதல் இடம் மாதாவுக்கு, பிதாவுக்கு இரண்டாவது இடம், குரு கத்துக் கொடுக்கிற குரு ஆசிரியருக்கு மூணாவது இடம், நாலாவது இடம் யாரை வச்சிருக்காங்க?
முதல் இடத்துல
நம்மளை படைத்த இறைவனை, கடவுளவே நாலாவது இடத்துல வச்சிருக்காங்க. அப்படி தாயை இருக்கிறவங்க அன்னைக்கு கறிச்சோறு போட வேணாம், ஒரு மீன் சோறை போட வேணாம். அப்படி பத்து மாசம் சுமந்து பார்த்த தாய்க்கு நம்மளால முடிஞ்ச ஒரு புளிச்ச கஞ்சியை ஊத்தி கூட கடைசி வரைக்கும் அவளை கண்கலங்காம பாத்துக்கிறதே நமக்கு பெரிய விஷயம். இருக்கிற வரைக்கும் அவங்கள எதுவும் பண்றது இல்ல. போன முன்னாடி அண்ணா போடுறா கொட்டை, அண்ணா ஆட்டத்தை கூப்பிடுறா வேஷக்காரங்களை.
போறா ஆடத்த போறா.
இருக்கிற வரைக்கும் அவங்க அதை கறிச்சோறு மீன் சோறு போட்டு அவங்கள ஆறுதல் பண்ண வேணாம். நம்மளால முடிஞ்ச ஒரு புளிச்ச கஞ்சியை ஊத்தியாவது தாயை நம்மளை காக்க வேண்டியதே நம்மளுடைய கடமை. தாய் இல்லாம நம்ம பூமிக்கு வர முடியுமா? முடியாது. தாய் இல்லாமல் நான் இல்லை, நானே எவரும் பிறந்ததில்லை. எனக்கு ஒரு தாய் இருக்கின்றார், என்றும் என்னை காக்கின்றார். தாய் இல்லாமல் நான் இல்லை. ஜீவநதியாய் வருவாள், என் தாகம் தீர்த்து மகிழ்வாள்.
சீவநதியாய் வருவாள், என் தாகம் தீர்க்க வருவாள்.
தவறினை பொறுப்பாய், தர்மத்தை வளர்ப்பாய், தரணியிலே வளம் சேர்த்திடுவாய். தவறினை பொறுப்பாய், தர்மத்தை வளர்ப்பாய், தரணியிலே வளம் சேர்த்திடுவாய். அந்த தாய் இல்லாமல் நான் இல்லை. மேக வீதியில் நடப்பாள், உயிர் மூச்சினிலே கலந்திருப்பாள். மேக வீதியில் நடப்பாள், உயிர் மூச்சினிலே கலந்திருப்பாள். மலை மூடி தொடுவாய், மலர் மனம் தருவாய், மங்கள வாழ்வுக்கு துணை இருப்பாய். மலை மூடி தொடுவாய், மலர் மனம் தருவாய், மங்கள வாழ்வுக்கு துணை இருப்பாய். அந்த தாய் இல்லாமல் நான் இல்லை. தூய நிலவாய் கிடப்பாள், தன் தோளில் என்னை சுமப்பாள். தூய நிலவாய் கிடப்பாள், தன் தோளில் என்னை சுமப்பாள். தன்மை இல்லாமல் நான் மிதித்தாலும், தன்மை இல்லாமல் நான் மிதித்தாலும் தாய்மையிலே மனம் கனிந்திடுவார். அந்த தாய் இல்லாமல் நான் இல்லை. ஆதி அந்தமும் அவள்தான், நம்மை ஆளும் நீதியும் அவள்தான். ஆதி அந்தமும் அவள்தான், நம்மை ஆளும் நீதியும் அவள்தான். அகந்தையை அளிப்பாள், ஆற்றலை கொடுப்பாள். அகந்தையை அளிப்பாள், ஆற்றலை கொடுப்பாள். அவள்தான் அன்னை மகாசக்தி. அந்த தாய் இல்லாமல் நான் இல்லை. தானே எவரும் பிறந்ததில்லை. எனக்கு ஒரு தாய் இருக்கின்றார், என்றும் என்னை காக்கின்றார்.
தாயில்லாமல் நான் இல்லை.
பப்புன் காமிக் அவர்களுக்கு சின்னப்பாண்டி பெரியபாண்டி அவர்கள் நூறுரூவா அன்பளிப்பாக.
அன்பளிப்பு வழங்கிய சின்ன பாண்டி பெரிய பாண்டி அண்ணார் அவர்களுக்கும் அவர்களுடைய குடும்பத்தார்களுக்கும் எனது சார்பாகவும் நான் சார்ந்த கலை குடும்பத்தின் சார்பாகவும் நன்றி, நன்றி கலந்த வணக்கம், வணக்கம், வணக்கம்.